Praise the Lord. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். என கருமையான தேவ பிள்ளைகளே, ஒவ்வொரு நாளும் இந்த யூடியூப் மூலம் உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த ஆடியோவை நீங்கள் கேட்டு தேவ ஆசீர்வாதத்தை பெறுவது மட்டுமன்றி உங்களுக்கு அறிமுகமானவர்கள், உங்கள் நண்பர்கள், உங்கள் உறவினர்களுக்கும் இந்த ஆடியோவை அனுப்பி தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படி உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இந்த நாளிலும் 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் முதல் வசனம். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து அதை எபினேசரிலிருந்து அஸ்தரோத்திற்கு கொண்டு போனார்கள். பெலிஸ்தர் தேவனுடைய பெட்டியை பிடித்து தாகோனின் கோவிலிலே கொண்டு வந்து தாகோன் அண்டையிலே வைத்தார்கள். அஸ்தோத் ஊரார் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கிடந்தது. அப்பொழுது அவர்கள் தாகோனை எடுத்து அதை அதன் ஸ்தானத்திலே திரும்பவும் நிறுத்தினார்கள். அவர்கள் மறுநாள் காலமே எழுந்திருந்து வந்தபோது, இதோ தாகோன் கர்த்தருடைய பெட்டிக்கு முன்பாக தரையிலே முகங்குப்புற விழுந்து கடந்ததும் அல்லாமல் தாகோனின் தலையும் அதன் இரண்டு கைகளும் வாசற்படியின் மேல் உடைப்பட்டு கிடந்தது. தாகோனுக்கு உடல் மாத்திரம் மீதியாய் இருந்தது. ஆதலால் இந்நாள் வரைக்கும் தாகோனின் பூசாரிகளும் தாகோனின் கோவிலுக்குள் பிரவேசிக்கிற யாவரும் அஸ்தோத்தில் இருக்கிற தாகோனுடைய வாசற்படியை மிதிக்கிறதில்லை. அஸ்தோத் ஊராரை பாழாக்கும்படிக்கு கர்த்தருடைய கை அவர்கள் மேல் பாரமாய் இருந்தது. அவர் அஸ்தோத்தின் ஜனங்களையும் அதன் எல்லைகளுக்குள் இருக்கிறவர்களையும் மூல வியாதியினால் வாதித்தார். இப்படி நடந்ததை அஸ்தோத்தின் ஜனங்கள் கண்டபோது, இஸ்ரவேலின் தேவனுடைய கை நமது மேலும் நம்முடைய தேவனாகிய தாகோனின் மேலும் கடினமாய் இருக்கிறபடியால் அவருடைய பெட்டி நம்மிடத்தில் இருக்கலாகாது என்று சொல்லி பெலிஸ்தரின் அதிபதிகளை எல்லாம் அழைப்பித்து தங்கள் அண்டையிலே கூடி வர செய்து, இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை நாம் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்டார்கள். அவர்கள் இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை காத் பட்டணம் மட்டும் எடுத்து சுற்றி கொண்டு போக வேண்டும் என்றார்கள். அப்படியே இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை எடுத்து சுற்றி கொண்டு போனார்கள். அதை எடுத்து சுற்றி கொண்டு போன பின்பு கர்த்தருடைய கை அந்த பட்டணத்தின் மேல் மகா உக்கிரகமாக இறங்கிற்று. அந்த பட்டணத்தின் மனுஷருக்குள் சிறியவர் துவக்கி பெரியவர் மட்டும் மூல வியாதியை உண்டாக்கி அவர்களை வாதித்தார். அதனால் அவர்கள் தேவனுடைய பெட்டியை எக்ரோனுக்கு அனுப்பினார்கள். தேவனுடைய பெட்டி எக்ரோனுக்கு வருகிற போது எக்ரோன் ஊரார் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போட இஸ்ரவேலின் தேவனுடைய பெட்டியை எடுத்து எங்கள் அண்டைக்கு சுற்றி கொண்டு வந்தார்கள் என்று கூக்குரலிட்டார்கள். அவர்கள் பெலிஸ்தரின் அதிபதிகளை எல்லாம் கூடி வரும்படி அழைத்து, இஸ்ரவேலின் தேவன் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போடாதபடிக்கு அவருடைய பெட்டியை அதன் ஸ்தானத்திற்கு திரும்ப அனுப்பிவிடுங்கள் என்றார்கள். அந்த பட்டணம் எங்கும் சாவு மும்முரமாய் இருந்தது. தேவனுடைய கை அங்கே மகா பாரமாய் இருந்தது. செத்து போகாதிருந்தவர்கள் மூல வியாதினால் வாதிக்கப்பட்டதினால் அந்த பட்டணத்தின் கூக்குரல் வான பரியந்தம் எழும்பிற்று. கருமையான தேவ பிள்ளைகளே, இந்த நாளிலும் 1 சாமுவேல் 5ஆம் அதிகாரம் 1 முதல் 12 வசனங்களை நான் வாசித்திருக்கிறேன். கருமையான தேவ பிள்ளைகளே, இப்போ அந்த முதல் அதிகாரத்துல, அதாவது 4ஆம் அதிகாரத்துல நம்ம பார்த்தோம், அவங்க சண்டையில அவங்க இஸ்ரவேல் ஜனங்களை தோற்கடித்து அந்த உடன்படிக்கை பெட்டியை அவங்க கொண்டு போறாங்க. பெலிஸ்தர்கள் கொண்டு போய் அவங்க என்ன பண்றாங்க, அங்க இருக்கிற எபினேசரிலிருந்து அவங்க என்ன பண்றாங்க, அஸ்தரோத்திற்கு கொண்டு போறாங்க. இப்போ அந்த அஸ்தரோத்துல இருக்கக்கூடிய ஒரு தாகோன் கோவில் இருக்கு. அந்த கோவில்ல போய் இந்த உடன்படிக்கை பெட்டியை வைத்து விடுகிறார்கள். ஏன்னு சொன்னா அவர்கள் அநேக தெய்வங்களை வணங்குவார்கள், அதுல இதுவும் ஒரு தெய்வம் என்று சொல்லி கர்த்தருடைய உடன்படிக்கையை அந்த தெய்வங்களோடு கூட அவங்க கொண்டு போய் இந்த உடன்படிக்கை பெட்டியை வைத்து விடுகிறார்கள். அடுத்த நாள் காலமே எழுந்து பார்க்கும் பொழுது அந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்பாக தாகோன் அந்த சிலை என்ன பண்ணிருக்கு, அது விழுந்து கடந்து முகங்குப்புற அது கீழே கிடக்குது. கடந்த உடனே திரும்ப என்ன பண்றாங்க, அந்த தாகோனுடைய சிலை மறுபடியும் எடுத்து அவங்க என்ன பண்றாங்க, சரி பண்ணி வைக்கிறாங்க. அடுத்த நாள் காலையில வந்து பார்த்தா திரும்பவும் அந்த தாகோனுடைய அந்த விக்கிரகம் என்ன பண்ணிருக்கு அப்படின்னா, இந்த உடன்படிக்கை பெட்டிக்கு முன்னால முகங்குப்புற விழுந்ததும் இல்லாமல் தாகோனுடைய தலையும் ரெண்டு கைகளும் வாசற்படியின் மேல உடைப்பட்டு கிடக்குது. தாகோனுக்கு அந்த உடல் மாத்திரம்தான் இப்ப இருக்குது. ஆனா இப்படி இருந்ததை ஜனங்கள் பார்த்து என்ன பண்றாங்க, இந்நாள் வரைக்கும் அந்த தாகோனின் பூசாரிகளும் அந்த தாகோன் கோவிலுக்குள்ள போறவங்களும் அந்த வாசற்படியை மிதிக்க மாட்டாங்க. ஏன்னு சொன்னா அங்க அந்த கையும் அந்த இதுவும் தலையும் இருந்ததுனால அந்த வாசற் அந்த இதை என்ன பண்ண மாட்டாங்க, மிதிக்கிறது இல்லை என்று வேதம் சொல்கிறது. இப்போ இது நடந்த உடனே அந்த பெலிஸ்தர் நினைக்கிறாங்க, கர்த்தருடைய கை நம்ம மேல இருக்கு, நம்மளை அவர் தான் இதை வந்து பண்றாரு அப்படின்னு சொல்லி என்ன பண்றாங்க, இவங்க உணர்ந்துக்கிட்டாங்க. அங்க இருக்கிறவங்களுக்கெல்லாம் மூல வியாதி வருது. அதுல போட்டிருக்கு பாருங்க 6ஆம் வசனத்துல, அதன் எல்லைகளுக்குள் இருக்கிறவர்களையும் மூல வியாதியினால் வாதித்தார். இப்ப எல்லாருக்கும் மூல வியாதி, எல்லாரும் கஷ்டப்படுறாங்க. நிறைய பேர் என்ன பண்ணிட்டாங்க, இறந்து போயிட்டாங்க. இறந்து போகிறவங்க இல்லாம மீதி பேரெல்லாம் இந்த மூல வியாதினால வாதிக்கப்பட்டாங்க. உடனே நடந்ததை அறிஞ்ச இவங்க எல்லாரும் அந்த அஸ்தோத்தின் ஜனங்கள் என்ன பண்றாங்க, அதாவது அந்த அதிபதிகள், பெலிஸ்தரின் அதிபதிகள் எல்லாம் கூப்பிட்டு இப்போ அந்த உடன்படிக்கை பெட்டியை என்ன பண்ணலாம் அப்படின்னு சொன்ன உடனே அவங்க சொல்றாங்க, காத்து பட்டணம் வரைக்கும் கொண்டு போக சொல்லுங்க அப்படின்னோடனே அந்த காத்து பட்டணத்துக்குள்ள போனோடனே அங்க இருக்கிற பெரியவங்க சிறியவங்க எல்லாத்துக்கும் மூல வியாதி உண்டாகுது. அங்க நிறைய பேர் என்ன பண்றாங்க, செத்து மடியிறாங்க. உடனே அங்க இருக்கிறவங்க பயந்துட்டு என்ன பண்றாங்க, அந்த உடன்படிக்கையை எக்ரோனுக்கு அனுப்புறாங்க. இப்போ எக்ரோன்ல போன உடனே அங்க இருக்கிற ஜனங்கள் என்ன பண்றாங்க, இந்த பெட்டியை கொண்டு வந்து எங்களையெல்லாம் சாகடிக்கிறதுக்கா அப்படின்னு சொல்லி கூக்குரலிடுறாங்க. ஆனா எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கை பெட்டி எங்கெல்லாம் போதோ அங்கெல்லாம் கர்த்தருடைய வாதை கடந்து போகிறதை நாம் பார்க்கிறோம். எனக்கு அருமையான தெய்வ பிள்ளைகளே, 11வது வசனத்துல பார்த்தீங்கன்னா, அவர்கள் பெலிஸ்தரின் அதிபதிகளை எல்லாம் கூடி வரும்படி அழைத்து, இஸ்ரவேலின் தேவன் எங்களையும் எங்கள் ஜனங்களையும் கொன்று போடாதபடி அவருடைய பெட்டியை அதன் ஸ்தானத்திற்கு திரும்ப அனுப்பிவிடுங்கள் என்றார்கள். அந்த பட்டணம் எங்கும் சாவு மும்முரமாயிருந்தது. தேவனுடைய கை அங்கே மகாபாரமாயிருந்தது. அல்லேலூயா. என கருமையான தெய்வ பிள்ளைகளை பாருங்க, ஒரு உடன்படிக்கை பெட்டி. ஆனா அந்த உடன்படிக்கை பெட்டி போகிற இடமெல்லாம் ஆண்டவர் வாதையை உண்டாக்குகிறதை பார்க்கிறோம். ஜனங்கள் செத்து போறாங்க. செத்து போகாதவங்க மூல வியாதினால வாதிக்கப்பட்டார்கள். பட்டணம் எங்கும் கூக்குரல் வான பரியந்தம் எழும்பிற்று என்று சொல்லப்பட்டிருக்கு. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இந்த உடன்படிக்கை பெட்டி அன்றைக்கு அதாவது ஆசரிப்பு கூடாரத்துல வைக்கப்பட்டிருந்தது. இப்போ அது வேற இடத்துக்கு கடந்து போகும் பொழுது ஆண்டவர் என்ன பண்றாரு, வாதையை உண்டு பண்ணுகிறதை நாம் பார்க்கிறோம். அதே போலதான் இன்றைக்கு புதிய ஏற்பாட்டு காலத்துல ஆண்டவர் அதாவது அவருடைய பிள்ளைகளை ஒரு உடன்படிக்கை பெட்டியாய் வைத்திருக்கிறார். அல்லேலூயா. நீங்க எங்க போறீங்களோ, எந்த இடத்துல இருக்கிறீங்களோ, ஆண்டவருக்கு நீங்க உண்மையா இருந்தால் ஆண்டவர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்வார். உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்களை ஆண்டவர் என்ன பண்ணுவார், அவர் அதாவது அவர்களை சங்கரிப்பார். ஹல்லேலூயா. உங்களுக்கு விரோதமாய் சூனியம் பண்றவங்க, மாந்திரிகம் பண்றவங்க, உங்களை அழிக்கணும்னு திட்டமிடுறவங்க, இவங்களுக்கு ஆண்டவர் இப்படிப்பட்ட வாதைகளை உண்டு பண்ணுவார். ஏன்? புதிய ஏற்பாட்டு காலத்தில் உங்களை என்னை ஆண்டவர் ஒரு உடன்படிக்கை பெட்டியாய் வைத்திருக்கிறார், நடமாடும் நிருபமாய் வைத்திருக்கிறார். என கருமையான தேவ பிள்ளைகளே, வேத வசனத்தை நாம் அநேகருக்கு சொல்லக்கூடிய பிள்ளைகளாய் ஆண்டவர் இந்த நாட்கள்ல உங்களையும் என்னையும் வைத்திருக்கிறார். அதனால இன்றைக்கு கர்த்தருடைய பிள்ளைகள் அவருடைய வசனத்தால் போதிக்கப்பட்டு அவருடைய வார்த்தையால் நம் இருதயம் நிரம்பி இருக்க வேண்டும். அல்லேலூயா. என கருமையான தேவ பிள்ளைகளே, அதனால ஒவ்வொரு நாளும் தேவ சமூகத்துல காத்திருந்து ஜெபிங்க.
வேத வசனத்தை வாசிங்க. நேரம் கிடைச்சா வேத வசனத்தை நாம் மனப்பாடம் பண்ண வேண்டும். அல்லேலூயா. என கருமையான தெய்வ பிள்ளைகளே, அன்றைக்கு பாருங்க, அந்த பெலிஸ்தர்கள் மத்தியில தேவன் எப்படி அற்புதத்தை செய்திருக்கிறார். அவர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவர். அல்லேலூயா. அவர் இன்றைக்கும் ஆண்டவர் அற்புதத்தை செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால இன்னைக்கு சோர்ந்து போகாதீங்க. உங்களுக்கு விரோதமாக எத்தனை பேர் எழும்புனாலும் கலங்காதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்தால், கர்த்தருடைய கரம் உங்களோடு இருந்தால் அவர் சகலத்தையும் அவர் செய்ய வல்லவராய் இருக்கிறார். அதனால் உங்களுக்கு விரோதமாக எழும்புகிறவர்களை குறித்து நீங்கள் என்ன பண்ணாதீங்க, பயப்படாதீங்க. கர்த்தர் உங்களோடு இருந்து அவர் பெரிய காரியங்களை செய்வார். நாம் கண்களை மூடி நாம் செபிப்போம். ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, மகா பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, நன்றியோடு ஸ்துதிக்கிறவர தீரபா லபௌரியா தியாபோலா ரபீக்கரபா ரக்ஷ போலா ரபீக்கம் தியார போலானி மேக்கரபா. உடன்படிக்கை பெட்டி இருந்த இடம் ஆண்டவரே, அந்த பெலிஸ்தர் ஜனங்களுக்கு என்ன நடந்தது என்று சொல்லி நாங்கள் வேதத்தில் தியானித்தோம் ஆண்டவரே. இன்னைக்கும் கிறிஸ்தவர்களுக்கு விரோதமாய் துணிகரமாய் எழும்புகிற ஜனங்களை நீங்க கண்ணோக்கி பாருங்க ஏசப்பா. ஆண்டவரே மாக்கு ஸ்தோத்திரிக்கிறேன். எத்தனை பேர் ஆண்டவரை கிறிஸ்தவர்களை அடித்து துன்புறுத்தி தகப்பனே ஆலயங்களை இடித்து நாசப்படுத்தி கொண்டு இருக்கிறதை பார்க்கிறோம். ஆண்டவரே நீர் கிருபையா இறங்குங்கப்பா. ஆண்டவரே புதிய ஏற்பாட்டு காலத்துல இரக்கத்தின் தேவனாய் இருக்கிறீர். இப்படிப்பட்ட ஜனங்களை நீங்க ரட்சிங்க ஏசப்பா, ரட்சிங்க ஏசப்பா. ரட்சிக்க கூடாதபடி கரம் குறுகலன்னு சொன்னீங்களே, கேட்க கூடாதபடி செவி மந்தமாகலன்னு சொன்னீங்களே அப்பா. இப்படிப்பட்ட பிள்ளைகளை நீங்க ரட்சிங்க டேடி. ஆண்டவரே உம்முடைய சமூகத்தில் அவர்கள் முழங்கால் முடங்கணும், நாவுகள் உம்மை அறிக்கை செய்யணும். ஆண்டவரே நீர் ஜீவனுள்ள தேவன் என்பதை கண்டு கொள்ள கிருபை கொடுங்க டேடி. அப்பா பெலிஸ்தர்கள் ஆண்டவரே உடன்படிக்கை பெட்டி இருக்கிறதுனால தான் இந்த வாதை என்று சொல்லி அவர்கள் கண்டு கொண்டு அதை ஸ்தானத்தில் இருந்த ஸ்தானத்துக்கு அனுப்பணும்னு முடிவு எடுக்கிறது போல இன்னைக்கும் ஆண்டவரே அப்பா தகப்பனே நீங்க அந்த அற்புதத்தை செய்ய வேண்டுமாறு ஜெபிக்கிற நாமத்தை மகிமைப்படுத்துங்க ஏசப்பா. ஆண்டவரே உண்மையாய் உமக்கென்று ஊழியம் செய்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் அப்பா நீங்க வேலி அடைத்து பாதுகாத்து கொள்ளுங்க டாடி. யோபுடைய வீட்டை சுற்றி வேலி அடைத்தது போல வேலி அடைங்கப்பா. எலிசா இருந்த அந்த மலையை சுற்றி அக்கினி மயமான ரதங்களும் குதிரைகளும் இருந்தது போல அப்பா நீங்க ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பை கொடுங்க டாடி. ஆண்டவரே நீங்க அரணாய் கோட்டையாய் இருக்க வேண்டுமாறு ஜெபிக்கிறேன். அடைய அன்பின் கரத்தில் உம்முடைய பிள்ளைகளை தாழ்த்தி ஒப்பு கொடுக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா, நாமத்தை மகிமைப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் கேட்கிறேன் பிதாவே, ஆமென். God bless you. God bless you.